வணக்கம் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம டிஎன் ஐசிடி ஆப்ல நியூ அப்டேட் வந்திருக்குங்க இதில் நம்ம இது நாள் வரைக்கும் நம்மளோட நமக்கு குழந்தைங்களோட ஹைட் அண்ட் வெயிட்டை மட்டும்தான் நம்ம இங்கே பதிவு பண்ணிட்டு இருந்தோம் இப்போ எல்லா குழந்தைகளும் அதாவது பிறந்த இருந்து ரெண்டு வயசுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு ஹெச்பி ஒய்சிங்கிற ஆப்ஷன் புதுசாக கொண்டு வந்திருக்கிறாங்க இந்த ஆப்ஷனில் நம்ம எப்படி அந்த சேவைகளில் அந்த குழந்தைகளுக்கு பதிவு பண்ணுறதை பற்றி தான் முழுசாக பார்க்க போகிறோம் இந்த ஹெச்பி வந்து ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க இது வந்து ஹோம் பேஸ்டு யங் சைல்டு கேர் அதாவது பிறந்த குழந்தைகளை இருந்து ரெண்டு வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள் இல்லைங்களேயே பராமரிப்பு சேவை அதை தாங்க கொண்டு வந்திருக்காங்க டிஎன் ஐசிடி சாப்பில் இதை எப்படி நம்ம பதிவு பண்ணுறது டிஎன் ஐசிடிஎஸில் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம் ஓகேங்களா இதில் நம்மக்கு கொடுத்துருக்குற ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நம்ம ஓப்பன் பண்ணோம்னா நமக்கு ஸ்கிரீன் இப்படி தாங்க வரும் இதில் வந்து பாருங்க இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைக்கு மட்டும்தான் நம்ம ஹெச்பிஒய்சி ஆப்ஷன் வந்து பதிவு பண்ண முடியும் நீங்கள் ரெண்டு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைய நம்ம எடுத்தோம்னாலும் அதில் ஆப்ஷன் ஷோ ஆகும் அதில் நம்ம பதிவு பண்ண முடியாது ஓகேங்களா நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு அதை காமிச்சிடுறேன் பாருங்கள் ரெண்டு வயசுக்கு மேலே அதாவது மூணு டு ஆறு வயசுல இருக்குது பார்த்தீங்களா இந்த குழந்தைய நம்ம டச் பண்ணிட்டேன் டச் பண்ணதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் இந்த நி ஆர்எஸ் நித்தின்னு இருக்குது பார்த்திங்களா இந்த குழந்தைய நம்ம கிளிக் பண்ணலாம் கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் பாருங்கள் புதிய பார்வையிடல் காலவரிசை பயனாள விவரங்கள் ஸோ இது மட்டும்தாங்க நமக்கு இங்கே வந்து ஷோ ஆகிட்டு இருக்கும் இப்போ கீழே வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு ஆப்ஷன் வந்துருக்குது இங்கே பாருங்கள் ஹெச்பி ஒய்சி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்துருக்கு இந்த ஹெச்பி ஒய்சி ஆப்ஷனை கிளிக் பண்ணால் நமக்கு இங்கே எதையுமே பதிவு பண்ண முடியாது பதிவு பண்ண முடியாதுங்க ஏன்னா எல்லாமே ஹைடாகி நிற்கும் அதாவது நம்ம கிளச் கிளச் டிக் பண்ணாலுமே டச் பண்ணாலுமே அது ஓப்பன் ஆகாது ஓகேங்களா ஸோ இது வந்து நம்ம வந்து ரெண்டு வயசுக்கு இருக்கக்கூடிய மேலே இருக்கிற குழந்தைக்கு எதுக்குமே நம்ம இங்கே பதிவு பண்ண முடியாதுங்க அதே மாதிரி இப்போ பாருங்கள் நான் வந்து ஜீரோ டு ஆறு மாதம் இருக்கிற குழந்தையில பதிவு பண்ணுறேன் பாருங்கள் குழந்தை குழந்தைகள் ஜீரோ டு ஆறு மாதத்தில் நமக்கு அஞ்சு குழந்தை இருக்குது ஸோ நம்ம இதை வந்து நம்ம டச் பண்ணிக்கலாம் பாருங்கள் ஓப்பன் ஆயிடுச்சுங்களா ஸோ இப்போ இந்த நம்பர் இருக்குது பார்த்தீங்களா மேலே இந்த நம்பர் ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணுன்னா நம்ம நேமாக சேஞ்ச் பண்ணிக்கணும் ஸோ அது தனியாகவே வீடியோவாக உங்களுக்கு போட்டுருக்குறோம் நம்ம சேனலில் இருக்குது அதை பார்த்துக்கோங்க இதில் வந்து நம்ம பாருங்கள் இந்த குழந்தையோட பேர் அந்த நம்பர் ஆர்சிஹெச் சைட் நம்பருக்கு பதிலாக நம்ம பேர் மாத்துறது விஷயத்தை பற்றி நம்ம தெளிவாக சொல்லியிருப்போம் இன்னொரு வீடியோ அதில் இருக்க நான் இந்த லிங்க்கில் கொடுத்துட்றேன் இப்போது இந்த குழந்தைக்கு நம்ம எப்படி பதிவு பண்ணுறதுங்கிறத பார்த்துடலாம் இங்கே பாருங்கள் தே திவ்யா சிவகுமார்னுங்கிற குழந்தை இருக்குது பார்த்தீங்களா இந்த குழந்தைய நம்ம இப்போ கிளிக் பண்ணலாம் கிளிக் பண்ணதுக்கப்புறம் நமக்கு இங்கே பாருங்கள் புதிய பார்வையிடல் காலவரிசை பயனாளர்கள் விவரங்கள் நீங்கள் போட்டிருக்க ஹைட் வெயிட்டு கீழே கிராஃபு ஸோ எல்லாமே நமக்கு இங்கே ஷோ ஆகுங்க இங்கே ஷோ ஆனதுக்கப்புறம் பாருங்கள் கீழே நவுத்துனீங்க அப்படின்னா ஹெச்பி ஒய்சிங்கிற ஆப்ஷன் நீங்கள் தனியாக காட்டும் இந்த ஹெச்பி ஒய்சி ஆப்ஷனை நம்ம இங்கே கிளிக் பண்ணிக்கலாம் பாருங்கள் கிளிக் பண்ணோன்னே இவங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு விசிட் தொண்ணூறு நாளில் வந்துடும் ஸோ மீதி எதுவுமே நம்ம பதிவு பண்ண முடியாது இங்கே பாருங்கள் க்ரீன் கலரில் இருக்கும் ஹெச்பி ஒய்சின்னு இந்த க்ரீன் கலரில் இருக்கிறத மட்டும்தான் நம்மளால் பதிவு பண்ண முடியும் ஓகேங்களா மீதி எதுவுமே நம்மளால் பதிவு பண்ண முடியும் அந்த அடுத்தடுத்த விசிட் வந்து எப்படின்னா இப்போ நூற்றி எண்பது நாளில் வரும் அதுக்கு அடுத்த விசிட் இரநூத்தி அறுபது நாளில் வரும் முந்நூற்றி அறுபது நாளில் நானூற்றி ஐம்பதாவது நாளுக்கு மேலே வந்துன்னா உங்களுக்கு நான் அஞ்சாவது விசிட் வருங்கிறத இங்கே தெளிவாக இங்கே கொடுத்துருக்காங்க முதல் விசிட் எப்போ வரும் ரெண்டாவது விஷிட்டு மூணாவது விசிட் நாலாவது விசிட் அஞ்சாவது விஷிட் எப்பப்போ வருங்கிறத உங்களுக்கு தெளிவாக இங்கே கொடுத்துருக்காங்க நம்ம இங்கே ஃபஸ்ட்டு விஷிட்டுன்னு நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம் ஹெச்வி வைசி பார்வெல் இந்த க்ரீன் கலரில் இருக்கிறது மட்டும்தாங்க நம்மளால் ஓப்பன் பண்ணி பண் நம்ம பதிவு பண்ண முடியும் ஸோ அதனால் இதை ஓப்பன் பண்ணி இங்கே பதிவு பண்ணிக்கலாம் பாருங்க ஓப்பன் பண்ணோன்னே புதுசாக புது பொது விவரம் கேட்குது பாருங்கள் குழந்தை நலமாக உள்ளாரா ஆம் தாய்ப்பால் மட்டுமே கொடுக்கப்படுகிறதா ஆம் இங்கே ஒரு ஓஆர்எஸ் கரைசல் குறித்து விளக்கம் தரப்பட்டதா இப்போ நம்ம அங்கன்வாடி ஒர்க்கர் வந்து அந்த பெனிஃபிஷரிக்கு ஓஆர்எஸ் பற்றி நமக்கு தகவல் கொடுத்துருக்குறாங்களான்னு கேட்குறாங்க ஸோ அதை வந்து நம்ம இங்கே கொடுத்துருக்காங்கங்கிறதை இங்கே கொடுத்துருவோம் அங்கே வயதிற்கேற்ற தடுப்பூசி வழங்கப்பட்டதா ஸோ இவங்க சொல்கிறது இல்லாமல் அந்த தடுப்பூசி அட்டையை வாங்கி பார்த்து கரெக்டாக போட்டிருக்காங்களா எல்லாமே கரெக்டாக அந்த இன்ஜெக்ஷன் எல்லாம் தடுப்பூசி எல்லாமே கரெக்டான டைமில் போட்டிருக்காங்களான்னு பார்த்துட்டு நம்ம இங்கே ஆம் கொடுத்துருவோம் ஆம் கொடுத்ததுக்கப்புறம் இங்கே அடுத்தது அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள் மூளை வளர்ச்சி விவரங்கள் இருக்கும் ஸோ இங்கே மூளை வளர்ச்சி விவரங்கள் இருக்குது இதில் வந்து குழந்தை முகம் பார்த்து சிரிக்கிறதான்னா ஆம் கொடுத்துருங்க நம்ம அங்கே அந்த குழந்தைக்கோட வளர்ச்சியை வச்சு தான் நம்ம இங்கே பதிவு பண்ண போகிறோம் குழந்தையை சீராக தூக் தூக்கி பார்க்கிறதா அப்படிங்கிறாங்க ஸோ இதுக்கு ஆம் கொடுத்துருங்க குழந்தை கைதிகள் விரித்து வைக்கிறதாங்கிறது ஸோ இதுக்கு நம்ம அந்த குழந்தைய பார்த்துட்டு என்ன ஆப்ஷன் இருக்குதோ கொடுத்துருங்க பாருங்கள் மூளை வளர்ச்சி நிலை வந்து இயல்பு அப்படின்னு இருக்காங்க அடுத்தது கொடுத்துருங்க அடுத்தது கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி ஹைட் வெயிட் பதிவு பண்ணியிருந்தீங்கன்னா இங்கே வந்துடும் பதிவு பண்ணலைனா இங்கே நம்ம பதிவு பண்ண சொல்லி கேட்கும் ஓகேங்களா ஸோ அடுத்தது இங்கே அடுத்தது கொடுத்துட்டு இவருங்க ஆலோசனை விவரங்கள் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த குழந்தை ஜீரோ டு ஆறு மாதத்தில் இருக்கிறனால அதுக்கு தகுந்த மாதிரியான கேள்விகள் தான் வரும் இவருங்க முதல் ஆறு மாதங்களுக்கு தாய்ப்பால் மட்டுமே கொடுக்கப்படுவதற்கான ஆலோசனைகள் வழங்கப்பட்டதான்னு கேட்குதாங்க நம்ம நம்ம அங்கனுடைய ஒர்க்கர் வந்து நம்ம போய் கொடுத்துருந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல ஆம் போடுங்க நிமோனியா பற்றிய விழிப்புணர்வு நிமோனியாங்கிறது ஒன்றுமே இல்லைங்க சுவாசக் கோளாறு பிரச்சனைங்க ஸோ அதோட சிம்டம்ஸை பற்றி நம்ம வந்து நம்ம அந்த குழந்தைங்களுக்கு தெளி அந்த குழந்தையோட பெற்றோருக்கு தெளிவாக விளக்கு இருக்கிறோமா அதாவது விழிப்புணர்வு கொடுத்துருக்குறோமா அப்படிங்கிறத கேட்குறாங்க ஸோ அதை வந்து நம்ம கொடுத்துருந்தோம்னா இங்கே ஆம் கொடுத்துருங்க வயிற்றுப்போக்கு அதே மாதிரி டயரியா போகிறத பற்றியும் அதை பற்றியும் தெளிவான விவரங்களை வந்து நமக்கு அந்த பெற்றோருக்கு விழிப்புணர்வு கொடுத்துருக்குங்களான்னு கேட்குறாங்க நம்ம கொடுத்துருக்குறதுனா ஆம் கொடுத்துருங்க நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தடுப்பூசி தொடர்பான விழிப்புணர்வுகள் வழங்கப்பட்டதா அப்படின்னு கேட்குறாங்க ஸோ அந்த தடுப்பூசி எந்தெந்த டைமில் போடணுங்கிற வா ஒரு ஒரு ஆலோசனை வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்களா அப்படின்னு கேட்குறாங்க அதை பற்றியான விழிப்புணர்வு அவங்களுக்கு இருக்குதாங்கிற கேட்குறாங்க நீங்கள் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அது இங்கே ஆம் போடுங்க இடைப்பட்ட காலத்தில் ஏதேனும் நோய் தொற்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதான்னு போ கேட்டிருக்காங்க ஸோ அந்த குழந்தை வந்து ஏதாவது அனுமதிக்கப்பட்டது அப்படின்னா நம்ம இங்கே ஆம் கொடுக்கலாம் ஸோ ஃபஸ்ட்டு நான் இங்கே ஆம் கொடுக்குறேன் என்னென்ன கேட்குதுன்னு பாருங்கள் ஓகேங்களா ஆம் கொடுத்துட்டிங்க இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆமா இல்லையாங்கிறத கொடுத்துருங்க அது ஆம்னு கொடுத்துட்டிங்கன்னா எஸ்என்சியூ அதாவது ஸ்பெஷல் யூனிட் கே அதாவது ஸ்பெஷல் நியூபான் கேர் யூனிட் அதாவது பச்சிலம் குழந்தை தனியாக வந்து அதுக்குன்னு யூனிட் இருக்குது ஸோ அதில் குழந்த அனுமதிக்கப்பட்டு தான் கேட்டிருக்காங்க ஸோ அதில் ஆம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா என்னைக்கு வந்து அட்மிட் ஆனாங்க என்னைக்கு வந்து டிஸ்சார்ஜ் ஆனாங்கன்னு தேதி கேட்கும் ஓகேங்களா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடைப்பட்ட காலத்தில் எதாரும் நோய் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படவில்லை அனுமதிக்கப்பட்டார்கிறதுக்கு இங்கே இருக்குன்னா இருக்குன்னு போடுங்க இல்லைன்னா இங்கே இல்லைன்னு போட்டுருங்க ஸோ அதே மாதிரி இந்த ஸ்பெ நியூ ஸ்பெஷல் நியூ கேர் யூனிட்ல வந்து குழந்தை அனுமதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா இங்கே ஆம் போடுங்க இல்லைன்னா இங்கே இல்லைன்னு போட்டுருங்க ஆம்னு போட்டால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நிறைய என்னைக்கு அனுமதிக்கப்பட்டாங்க எப்போ டிஸ்சார்ஜ் ஆகி வெளியே வந்தாங்க வரைக்கும் டேட் கேட்கும் ஸோ இதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் கீழே சமர்ப்பிக்கணுங்கிறதுக்கு பார்த்தீங்களா இந்த சமர்ப்பிக்கம் கொடுத்துட்டிங்கன்னா நமக்கு இங்கே காமிக்கும் பாருங்கள் குழந்தையின் ஹெச்விபைசி முதல் வருகை வெற்றிகரமாக சேமிக்கப்பட்டது ஸோ ஓகேங்களா இப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விசிட்டை நம்ம கரெக்டாக பதிவு பண்ணியாச்சு இங்கே சரின்னு கொடுத்துருங்க சரின்னு கொடுத்ததுக்கப்புறம் பாருங்கள் இந்த விசிட் முடித்ததுக்கப்புறம் இங்கே மேலே பாருங்கள் ரைட் சைடு கார்னரில் அந்த முதல் வருகை தொண்ணூறு நாட்களுக்கு மேல் இருக்கு பார்த்தீங்களா ஸோ இங்கே பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்றைக்கு நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுறீங்களோ அந்த தேதி இங்கே வந்துடும் ஸோ இது வந்ததுக்கப்புறம் இங்கே நம்ம ஃபஸ்ட் அடுத்தது என்ன பண்ணணும்னா இங்கே மேலும்ல போய் நம்ம ஒத்தி செய்யவும் ஃபஸ்ட்டு கொடுத்துடலாம் ஸோ இப்போ நீங்கள் ஒவ்வொரு விசிட்டும் முடிச்சு முடித்த ஸோ இந்த ஆப்ஷனை வந்து மறக்காமல் பண்ணிடுங்க பாருங்கள் நமக்கு கம்ப்ளீட்டாக ஒத்திசை வாயி நமக்கு சக்ஸஸ்ஃபுல்னு வரும் பாருங்கள் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துட்டு நம்ம மறுபடியும் மெயின் பேஜுக்கே வந்துடும் ஓகேங்களா இதில் வந்து பாருங்கள் இப்போது அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஆறு மாதத்துலேருந்து ஒரு வயசுக்கு இருக்கிற குழந்தைகள் என்னென்ன கேள்விகள் கேட்குது அப்படிங்கிறதையும் நம்ம உங்களுக்கு காமிக்கிறேன் ஹெச்பிஒசியில் நம்ம அதே மாதிரி தான் இங்கே குழந்தைய நம்ம கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போயிடலாம் உள்ளே போனதுக்கப்புறம் பாருங்கள் தமிழ் குமரன் இந்த குழந்தையே நம்ம எடுத்துக்கலாம் பத்து மாதத்து குழந்த ஸோ இதை எடுத்தா எடுத்தாச்சு இதில் வந்து பாருங்கள் அதே புதிய கால புதிய பார்வையிடல் காலவரிசை இது வந்து எல்லாத்துக்குமே காமனாக இருக்கக்கூடிய காமனாக வரக்கூடிய டேட்டாஸுங்க பயனாள விவரம் ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் போட்டிருக்க ஹைட் வெயிட் நம்ம கிராஃப் இங்கே இருக்கும் கீழே வந்து ஹெச்பி ஒய்சின்னு ஆப்ஷன் இருக்குன்னு நான் நோத்துனோம்னா ஸோ இதை வந்து இங்கே கிளிக் பண்ணிக்கலாம் கிளிக் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் இந்த குழந்தைக்கு மூணாவது விஷீட் தான் வருது ஸோ இந்த மூணாவது விஷீட்டை வந்து நம்ம எப்படி பதிவு பண்ணுறதுங்கிறதையும் இங்கே பார்த்துடலாம் பாருங்க இந்த கிரீன் கலர் ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா இதை நம்ம கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போயிடலாம் ஸோ இங்கேயும் பொது விவரத்துல வந்து நம்ம ஒரு சில கேள்விகள் வந்து பொதுவாக இருக்கும் அந்த பொதுவான கேள்வியில் இங்கே வந்துடும் இந்த இந்த குழந்தைக்கு தனிப்பட்ட கேள்விகள் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஆப்ஷனில் வரும் இங்கே பாருங்க குழந்தை நலமாக உள்ளாராங்கிறதுக்கு ஆம் கொடுத்தாச்சு ஒரு நாளில் நான்கு டு ஆறு முறை தாய்ப்பால் கொடுக்கப்படுகிறதான்னு கேட்குது ஸோ இதுக்கும் நம்ம கொடுக்குறாங்கன்னு ஆம் கொடுத்துருங்க ஒரு நாளில் கூடுதல் உணவு குறைந்தபட்சம் ஐந்து முறை கொடுக்கப்படுகிறதா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம காம்ப்ளிமெண்ட்ரி ஃபீடிங் தனியாக ஃபுட்டு ஸ்டார்ட் பண்ணது ஏன்னா பத்து மாதம் குழந்தைங்கனால இங்கே வந்து நம்ம கொடுக்குறோமா எத்தனை முறை கொடுக்குறோங்கிறது இங்கே கேட்குறாங்க ஒரு வேலைக்கு நூற்றி ஐம்பது எம்எல் அல்லது அரை கிண்ணம் விதம் ஒரு நாளைக்கு ரெண்டரை டு ரெண்டு டு மூணு வேலை உணவு கொடுக்கப்படுகிறதா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம அந் அவங்க பேரண்ட்ஸ்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நம்ம இந்த இடத்துல போட்டுடணும் ஓகேங்களா உணவு உணவு ஒன்று டு ரெண்டு முறை தின்பண்டங்கள் கொடுக்கப்படுகிறதான்னு கேட்பாங்க நம்ம கொடுக்குறாங்கன்னா நம்ம ஸ்நாக்ஸ் மாதிரி எதாவது கொடுக்குறாங்கன்னா இங்கே போடுங்க இல்லைன்னா இல்லைன்னு போடுங்க ஸோ இந்த குழந்தைக்கு கொடுக்கல அதனால் நம்ம இங்கே இல்லைன்னு போட்டுருந்தோம் வயதிற்கேற்ற தடுப்பூசி வழங்கப்பட்டதான்னு கேட்குறாங்க எப்பயும் போல் இந்த அட்டையை வாங்கி பார்த்து அவங்க கரெக்டான டைமில் எல்லா ஊசியும் போட்டிருக்காங்களான்னு பார்த்துட்டு இங்கே ஆம் கொடுங்க ஆம் கொடுத்துட்டு நம்ம அடுத்தது அடுத்தது கொடுத்துருங்க ஸோ இப்போ இந்த முன்னாடி இதில் வந்து ஏதாவது தப்பு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இப்போ கீழே முன் செல்னு வரும் அதுக்கு முன் செல் போனீங்கன்னா இதில் ஏதாவது நம்ம மாற்றி ஆப்ஷன் கிளிக் பண்ணியிருந்தோம்னா அதை இங்கே சேஞ்ச் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இங்கே அடுத்ததை கொடுத்துட்டு பாருங்க குழந்தை மூளை வளர்ச்சி விவரங்கள் ஸோ அந்த நம்ம வந்து பிரெயின் சம்மந்தப்பட்ட கேள்விகள் இங்கே இருக்கும் குழந்தைக்கு குழந்தையால் எந்த உதவியும் இல்லாமல் உட்கார முடிகிறதா ஆம் கொடுத்துருங்க ஏதாவது டிஃபிகல்ட் இருந்தாலும் இங்கே இல்லைன்னு கொடுத்துருங்க குழந்தையால் ஒரு ஒரு இருந்து மற்றொரு கைக்கு பெரும்பா பொருளை மாற்ற முடிகிறதா அதையும் நம்ம குழந்தைய பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நம்ம போட்டுடலாம் குழந் குழந்தை நாம் சத்தம் செய்யும் பொழுது ஒளி எங்கிருந்து எழுப்பப்படுகிறது என்பதை கண்டுபிடிக்கிறதா இதையும் நம்ம குழந்தையை பார்த்து போட்டுடலாம் குழந்தை வா பா டா மா என்ற ஒளி எழுப்பப்படுகிறதா ஸோ அதையும் நம்ம இங்கே பதிவு பண்ணிடலாம் குழந் குழந்தை தலையை நேராக வைத்து ஏதாவது பொருளை பார்க்கிறதா நம்ம இதெல்லாம் வந்து ஜென்ரல் கொஷின் தான் இருக்குது நம்ம அந்த குழந்தை என்னென்ன ஆக்டிவிட்டி பண்ணுதோ அந்த ஆக்டிவிட்டியை பொறுத்து தான் இங்கே பெற்றோர் குழந்தை தூக்கும் தூங்க முன் முற்படும்போது கைகளை உயர்த்துகிறதா அல்லது தன்னை தூக்க சொல்லி கைகளை உயர்த்துகிறதா இதையும் நம்ம வந்து நம்ம செக் பண்ணி போட்டுக்கலாம் அதே மாதிரி குழந்தை அமர்ந்திருக்கும் பொழுது பொம்மையோ அல்லது க கரண்டியோ கீழே விழுந்தால் குழந்தை அந்த பொருளை தேடுகிறதா ஸோ இதெல்லாம் கொடுத்துடலாம் ஸோ அப்போ இது கொடுக்கும்போது இந்த நமக்கு இந்த கரெக்டான ஆன்சர் கொடுக்கும்போது மூளை வளர்ச்சி நிலை வந்து இயல்பாக இருக்குது ஸோ இதுக்கப்புறம் இங்கே அடுத்தது கொடுத்துடலாம் அடுத்ததை கொடுத்துட்டோம்னா மருத்துவ விவரங்கள் இருக்குது ஸோ கடந்த மூன்று மாதங்களில் ஏதேனா வயிற்றுப்போக்கு ஏற்பட்டதுன்னா இங்கே ஆம் கொடுங்க இல்லைனா இங்கே இல்லைன்னு கொடுத்துருங்க விட்டமின் ஏ சிறப்பு வழங்கப்பட்டுச்சுன்னா இங்கே ஆம் கொடுத்துருங்க இல்லைனா இல்லைன்னு கொடுத்துருங்க ஓஆர்எஸ் குறித்து வி செயல் விளக்கம் தரப்பட்டதான்னா நம்ம இங்கே கொடுத்துருந்தோம்னா ஆம் போடுங்க இல்லைனா இல்லைன்னு போடுங்க அயன் ஃபோலிக் ஆசிட் சிறப்பு கொடுக்கப்பட்டதா ஐஎஃப்ஏ சிறப்பு வந்து இங்கே கொடுத்துருக்காங்கன்னா ஆம் கொடுத்துட்டு நம்ம அடுத்தது போயிடலாம் அடுத்தது போனால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைக்கு ஹைட்வேட் நீங்கள் ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்தீங்கன்னா இங்கே ஷூ ஆகும் இல்லைன்னா உங்களுக்கு இங்கே அப்டேட் பண்ண சொல்லி கேட்கும் ஓகேங்களா அதுக்கப்புறம் இங்கே அடுத்து கொடுத்துர்லாம் அடுத்து கொடுத்ததுன்னா நம்ம ஆலோசனை இல்லைன்னா விழிப்புணர்வு கொடுத்த சம்மந்தமான கேள்விகள் தான் இங்கே இருக்கும் நம்ம தாய்ப்பாலுடன் கூடுதல் உணவு கொடுக்க வேண்டும் என ஆலோசனை வழங்கப்பட்டதாக இப்போ இந்த அங்கன்வாடி ஒர்க்கர் என்னென்ன ஆலோசனை கொடுத்தாங்களோ அது எல்லாத்தையுமே இங்கே நம்ம பதிவு பண்ணுற மாதிரி இருக்குங்க இங்கே பாருங்க நம்ம தாய்ப்பாலுடன் கூடுதல் உணவு கொடுக்கப்பட் கொடுக்க ஆலோசனை வழங்கப்பட்டதாங்க நம்ம கொடுத்துருந்தோம்னா ஞாம் கொடுத்துருங்க நிமோனியா அதாவது சுவாச கோளாறு பற்றி நம்ம இங்கே விழிப்புணர்வு கொடுத்துருந்தோம் பெற்றோருக்கு அப்படின்னா யாம் கொடுத்துருங்க வயிற்றுப்போக்கு பற்றிய விழிப்புணர்வு கொடுக்கப்பட்டதா அப்படின்னாலும் இங்கே ஆம் கொடுத்துருங்க தடுப்பூசி தொடர்பான விழிப்புணர்வு கொடுக்கப்பட்டதா தடுப்பூசி போடுறதுக்கு உண்டான நமக்கு அது எந்த டைமில் எப்படி போடணும் எங்கே போடணும் அப்படிங்கிறது எங்கே போடணுங்கிறத பற்றி நமக்கு இங்கே விழிப்புணர்வு கொடுக்கப்பட் கொடுத்துருந்தீங்கன்னா இங்கே ஆம் போட்டுருங்க இடைப்பட்ட காலத்தில் ஏதாவது நோய் நோய்க்கு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாரா இப்போ அந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா இங்கே ஆம் கொடுங்க இல்லைன்னா இங்கே இல்லைன்னு கொடுத்துருங்க அதே மாதிரி தான் இங்கே முன்ன சொன்ன மாதிரி ஸ்பெஷல் நியூபான் கேர் யூனிட்டில் வந்து குழந்தை அனுமதிக்கப்பட்டிருந்ததுன்னா இங்கே ஆம் கொடுங்க ஆம் கொடுத்தீங்க அப்படின்னா எந்த தேதியில் அனுமதிக்கப்பட்டாங்க எந்த தேதியில் டிஸ்சார்ஜ் ஆனாங்கன்னு கேட்கும் ஸோ அட்மிட் பண்ணியிருந்தால் மட்டும் இங்கே கொடுங்க இல்லைன்னா இங்கே இல்லைன்னு கொடுத்துட்டு நம்ம சமர்ப்பிக்கவும் கொடுத்துடலாம் சமர்ப்பிக்கங்கிறத கொடுத்ததுக்கப்புறம் பாருங்க பாருங்கள் குழந்தைங்க ஹெச்பி ஒய்சி மூன்றாவது வருகை வெற்றிகரமாக சேமிக்கப்பட்டது அப்படிங்கிறது வந்துடும் நம்ம இங்கே சரிங்கிறத கொடுத்துடலாம் கொடுத்ததுக்கப்புறம் பாருங்கள் இந்த மூணாவது வருகைக்கு மேலே பாருங்கள் என்ன தேதியில நம்ம இங்கே அப்டேட் பண்ணியிருக்கோமோ அந்த தேதி வந்து நமக்கு இங்கே வந்துடும் ஓகேங்களா இப்போ இந்த ரெண்டாவது வருகைங்கிறத இந்த ரெண்டாவது வருகையில் என்ன கேள்வி கேட்குதுங்கிறத நம்ம அதையும் இங்கே பார்த்துடலாம் பாருங்க பேக் போயாச்சு பாருங்க அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சுமதி குழந்தைய எடுத்துக்கலாம் இந்த சுமதி குழந்தைய நம்ம இங்கே கிளிக் பண்ணலாம் கிளிக் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் புதிய பார்வையிடல் கால வரிசை பயனாளர்களின் விவரங்கள் ஸோ இது எல்லாமே காமனாக வந்துடுங்க கிராஃபில் இருந்து எல்லா குழந்தைகளும் இது காமனாக வந்துடும் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்பி ஒய்சிங்கிற ஆப்ஷன் இருக்கும் இந்த ஆப்ஷனை நம்ம இங்கே கிளிக் பண்ணலாம் க்ளிக் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் இந்த குழந்தைக்கு சுமதி அவங்க குழந்தைக்கு ரெண்டாவது வருகை வந்திருக்குது ஸோ இந்த ரெண்டாவது வருகை எப்படி பதிவு பண்ணுறதுங்கிறத பார்த்துடலாம் முன்ன வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாவது குழந்தை எப்படி பதிவு பண்ணணும் அதே மாதிரியே மூணாவது வருகை எப்படி பண்ண பதிவு பண்ணணுங்கிறத பார்த்தாச்சு இப்போ ரெண்டாவது வருகையில் என்னென்ன கேள்விகள் கேட்குது அதை எப்படி பதிவு பண்ணுறதுங்கிறதையும் பார்த்துடலாம் இப்போ வந்து பாருங்கள் ஹெச்வி ஒய்சி ரெண்டாவது ஆப்ஷன் ரெண்டாவது வருகையை நம்ம இங்கே கிளிக் பண்ணிடலாம் க்ளிக் பண்ணதுக்கப்புறம் ஆஸ்விஷியல் பொது விவரங்கள் தான் கே பொது விவரங்களை நம்ம ரெகுலராக கேட்குற கேள்வி தான் இங்கே வரும் குழந்தை நலமால நலமாக உள்ளாரான்னு கேட்குறாங்க ஆம் கொடுத்துருங்க இந்த நாலு ஒரே நாளில் நாலு டு ஆறு முறை தாய்ப்பால் கொடுக்கப்படுகிறதான்னு கேட்குது அதுக்கும் ஆம் கொடுத்துருங்க தற்போது தாய்ப்பாலுடன் கூடுதல் உணவு கொடுக்கப்படுகிறதான்னு கேட்குது இதுக்கும் ஆம் கொடுத்துருங்க ஒரு நாளைக்கு மூணு தேக்கரண்டி உணவு ஒரு நாளைக்கு மூணு வேலை தரப்படுகிறதா அப்படிங்கிறத அதாவது பதினஞ்சு எம்எல் அப்படி ப்ராக்கெட்டில் போட்டிருக்காங்க ஸோ இந்த அளவு அவங்க கொடுக்குறாங்களான்னு கேட்டுட்டு கொடுத்தாங்கன்னா ஆம் கொடுங்க இல்லைன்னா இல்லைன்னு போட்டுருங்க ஓகேங்களா இங்கே கொடுக்குறாங்க அதனால நான் ஆம் போட்டிருக்கிறேன் வயது கேட்டு தடுப்பூசி வழங்கப்பட்டதா அவங்களோட அட்டையை வாங்கி பார்த்து எல்லா தடுப்பூசியும் கரெக்டாக போட்டிருக்காங்கன்னு பார்த்துட்டு இங்கே ஆம் கொடுங்க இல்லை ஏதாவது நம்ம மிஸ் ஆகிருந்தால் இங்கே இல்லைன்னு கொடுத்துருங்க அடுத்தது கொடுத்துருங்க மூளை வளர்ச்சி விவரங்கள் குழந்தை தலை நின்று விட்டதா ஸோ ஒரு சில குழந்தைக்கு ஏழு மாதம் ஆகியும் தலை நிற்காமல் இருக்கும் ஸோ அதை அதை பற்றின கேள்விகளாக இருக்குது இங்கே வந்து நம்ம நிற்கிது தலை வந்து கரெக்டாக நிற்கிது அப்படின்னா ஆம் கொடுத்துருங்க குழந்தை குப்புற விழுந்து தலை தூக்க முடிகிறதா அப்படிங்கிறதையும் அந்த பெட்ரோட்டை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இங்கே போட்டுருங்க அதே மாதிரி சத்தம் செய்யும்போது ஒலியை ஒளியை நோக்கி தலையை திருப்புகிறதா எந்த பக்கம் சவுண்டு கேட்குதோ அந்த பக்கம் குழந்தை பார்க்குதாங்கிறத கேட்குறாங்க பார்க்குது அப்படின்னா நம்ம கொடுத்துருங்க ஆம் கொடுத்துருங்க குழந்தையால் ஒரு பொருளை எட்டி பிடிக்க முடிகிறதா அதாவது நம்ம போட்டோம்னா அதை வந்து வந்து நம்ம நவுந்து வந்து எடுக்குதாங்கிறத கேட்குறாங்க ஸோ எடுக்குதுங்கிறதுக்கு இங்கே ஆம் கொடுத்துருங்க இப்போ வந்து மூ மூளை வளர்ச்சி நிலை இயல்பாக இருக்குதுங்கிறத இங்கே ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துட்டாங்க நம்ம நாங்கள் நெக்ஸ்ட்டு இங்கே அடுத்ததை கொடுத்தோம் அப்படின்னா மருத்துவ விவரங்கள் தான் மருத்துவ விவரங்களில் ஒன்றுமே இல்லைங்க தான் கேட்கும் இங்கே மருத்துவ விவரங்கள்லாம் கடந்த மூணு மாதமாக வைத்து போக்கு அந்த குழந்தைக்கு ஏற்பட்டுதா அப்படிங்கிறது ஆ ஆச்சுன்னா இங்கே ஆம் போடுங்க இல்லைன்னா இங்கே இல்லைன்னு போடுங்க ஒரு சில குழந்தைங்களுக்கு டைரியா அந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்தாலுமே அதை இங்கே மென்ஷன் பண்ணிடுங்க ஆம்னு இல்லைன்னா இங்கே இல்லைன்னுங்கிறதான் மென்ஷன் பண்ணிடுங்க ஓஆர்எஸ் கரைசல் குறித்து செயல் விளக்கம் தரப்பட்டதா ஸோ இப்போ இந்த ஓஆர்எஸ் கரைசல் குறித்து நம்ம விளக்கம் அதாவது ஓஆர்எஸ் பாக்கெட் எப்படி யூஸ் பண்ணணும் அதை பற்றின வந்து அவங்களுக்கு செயல்முறை விளக்கம் கொடுத்தோம்னா கொடுத்துருக்குறோம்னா இங்கே ஆம் அதே மாதிரி ஐஎஃப்எட் சிறப்பு அதை வந்து நம்ம கரெக்டான டைமில் கொடுத்துருக்குறோமா இல்லையா கொடுத்தோமா இல்லையாங்கிறத போடுங்க ஸோ ஒரு சில குழந்தைக்கு நம்ம இந்த டைமில் செகண்ட் விஷயத்தில் கொடுத்துருக்க மாட்டோம் ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே அந்த டைம் அந்த டைமுக்கோசரம் வெயிட் பண்ணுவோம் ஸோ அதனால் கொடுத்தோம்னா கொடுத்தோன்னு போடுங்க இல்லைன்னா இல்லைன்னு போட்டுருங்க இந்த குழந்தைக்கு கொடுத்தாச்சு அதனால் நம்ம இங்கே கொடுத்துட்டோம் அப்படிங்கிறத அதனால் அங்கே ஆமுங்கிறத நான் பதிவு பண்ணிட்டேன் ஸோ அடுத்ததை கொடுத்துருங்க அடுத்ததை கொடுத்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் ஹைட்டு வெயிட் ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருக்கனால உங்களுக்கு வந்துருச்சு இல்லைனா உங்களுக்கு இந்த இடத்துல ஜீரோ ஜீரோன்னு வரும் அந்த ஜீரோங்கிறது வரும்போது நம்ம தான் இந்த குழந்தையோட ஹைட்டும் வெயிட்டும் நம்ம தான் இங்கே அப்டேட் பண்ணணும் அப்டேட் பண்ணதுக்கப்புறம் அடுத்து கொடுங்க அடுத்து கொடுத்தனா நம்ம ஆலோசனை விழிப்புணர்வு ஸோ இதை பற்றின நம்ம அங்கனாடி ஒர்க்கர் போய் நம்ம அந்த குழந்தைக்கு என்னென்ன ஆலோசனை வழங்குனாங்கிறதுக்கு ஒரு சில கேள்விகள் இங்கே கேட்குறாங்க ஸோ அது கொடுத்துருந்தோம் அப்படின்னா நமக்கு இங்கே ஆம் போடலாம் ஆம் வந்து இங்கே பதிவு பண்ணுங்கள் ஆறு மாதம் முதல் தாய் முதல் ஆறு மாதங்களுக்கு தாய்ப்பால் மட்டுமே கொடுப்பதற்கு ஆலோசனை வழங்கப்பட்டதா பிரஸ்ட் ஃபீடிங்கை பற்றி நீங்கள் அவங்களுக்கு சொல்லி சொல்லி கொடுத்தீங்களா அப்படிங்கிறத கேட்குறாங்க ஸோ அதனால இங்கே எஸ் போட்டுடலாம் ஸோ நிமோனியாங்கிறது வேறு ஒன்றுமே இல்லைங்க சுவாச கோளாறு பிரச்சனை அது வந்து எப்படிலாம் வரும் அதுக்கு அதுக்கு நம்ம எப்படி நம்ம அந்த சிம்டம்ஸ் இருக்குங்கிறத பற்றி அவங்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அதை பற்றி நான் விழிப்புணர்வு கொடுத்தா இங்கே ஆம் போட்டுக்கலாம் ஓகேங்களா வயிற்றுப்போக்கு பற்றி அதாவது டயரியாவை பற்றி நம்ம ஏதாவது விளக்கம் கொடுத்துருந்தோம் அப்படின்னா பேரண்ட்ஸுக்கு அதை நான் கொடுத்துட்டோம் அப்படின்னா அதை வந்து இங்கே ஆம் போடுங்க தடுப்பூசி போடுறதுக்கு எந்த டைமில் எப்போ தடுப்பூசி போடணும் எந்த ஊசி எங்கே எப்போ போடணும் அப்படிங்கிறத விளக்கம் அவங்களுக்கு கொடுத்துருக்குறோம் அதனால் நம்ம இங்கே ஆம் போட்டுருங்க இடைப்பட்ட காலத்தில் ஏதேனும் நோய் தொற் நோய்க்கு மருத்துவமனையில் கூட இது அனுமதிக்கப்பட்டால் ஆம் போடுங்க இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க ஸோ இதில் வந்து நம்ம என்ன இருக்கோ நேச்சுரலாக அது இருக்குதோ அப்படி போட்டுருங்க இந்த குழந்தைக்கு ஒரு லாஸ்ட் த்ரீ டூ ஃபோர் மந்த்ஸ் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை அதனால நாங்கள் எந்த ஆம் போட்டேன் ஸோ இங்க வந்து அதே மாதிரி பாருங்க ஸ்பெஷல் நியூ பார்ன் கேர் யூனிட்ல வந்து இந்த குழந்தைய அனுமதிக்கப்பட்டீங்கன்னா இங்கே ஆம் போடுங்க ஆம் போட்டிருந்தீங்க அப்படின்னா இங்க வந்து நமக்கு வந்து டேட்டு என்னைக்கு அட் அட்மிட் பண்ணாங்க என்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆனாங்கிற டேட்டு வரைக்கும் கேட்கும் அப்படி இல்லை அப்படின்னா அந்த குழந்தைக்கு வந்து இங்க எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னா இங்க இல்லைன்னு போட்டுருங்க இல்லைன்னு போட்டீங்கன்னா இங்க சமர்ப்பிக்கவும் வரும் இந்த சமர்ப்பிக்கோங்கிறத இங்க பதிவு பண்ணிருங்க ஓகேங்களா பதிவு பண்ணதுக்கு அப்புறம் குழந்தையின் ஹெச்பிஒசி இரண்டாவது வருகை சேமிக்கப்பட்டதுன்னு வந்திருக்கு ஸோ இந்த இடத்துல நம்ம சரின்னு கொடுத்துருங்க பாருங்கள் அதே மாதிரி ரெண்டாவது வருகைக்கு மேலே பாருங்கள் உங்களுக்கு பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிறங்க தேதி என்றைக்கு தேதி போட்டிங்களோ அந்த தேதி வந்து உங்களுக்கு ரிஃப்ளெக்ஷன் ஆயிடும் ஓகேங்களா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது வருகையில் என்னென்ன கேள்விகள் கேட்குதுங்கிறதையும் நம்ம உங்களுக்கு பார்த்துடலாம் பாருங்கள் பின்னாடி போயாச்சு பாருங்கள் நாலாவது வருகை ஒன்று டு ரெண்டு வயசு நம்ம அதை கிளிக் பண்ணிக்கலாம் க்ளிக் பண்ணது பாருங்கள் ஒரு வயசு எட்டு மாதம் ஸோ இந்த குழந்தைய கிளிக் பண்ணலாம்

காவியாங்கிற குழந்தைக்கு நம்ம கிளிக் க்ளிக் பண்ணிக்கலாம் கிளிக் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் ஹெச்பிஒயசி ஆப்ஷனுக்குள்ளே போயிடலாம் இங்கே பாருங்கள் நாலாவது வருகை வந்துருச்சு இந்த குழந்தைக்கு ஸோ இந்த நாலாவது வருகையில் என்னென்ன கேள்விகள் கேட்குதுங்கிறதையும் நம்ம இங்கே பார்த்துடலாம் நம்ம அந்த ஹெச்பிஒயசி பார்வைடெல்லாம் நம்ம கிளிக் பண்ணிடலாம் க்ளிக் பண்ணதுக்கப்புறம் பொது விவரங்களில் ஒரு சில மாற்றங்கள் வந்திருக்கும் என்னென்னா ஃபஸ்ட்டு ஆல்ரெடி இருக்கிற கொஷின் தான் குழந்தை நலமாக இருக்கிறாரா ஆம் கேட்கும் தாய்ப்பாலுடன் கூடுதல் உணவு கொடுக்கப்படுகிறதா ஸோ இந்த ஒவ்வொரு விஷயத்துக்கு தகுந்த மாதிரி நமக்கு இங்கே கேள்விகள் மாறிக்கிட்டே இருக்கும் ஓகேங்களா தாய்ப்பாலுடன் கூடுதல் உணவு கொடுக்கப்பட்டு இங்கே ஆம் கொடுத்துருங்க அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிராம்னு கேட்டது இங்கே வந்து இரநூத்தம்பது எம்எல் அல்லது ஒரு கிண்ணம் வீதம்னு கேட்குறாங்க விசிட்டுக்கு விசிட்டு நம்ம இந்த கொடுக்கூடிய அளவுகளும் இங்கே மாறுது ஓகேங்களா ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலைக்கு இரநூத்தம்பது எம்எல் அல்லது ஒரு கிண்ணம் மீதம் ஒரு நாளைக்கு மூணு அல்லது நான்கு வேலை உணவு கொடுக்கப்படுகிறதாங்கிறது இங்கே கேட்குறாங்க ஸோ அங்கே கொடுத்தாங்கன்னா அங்கே ஆம் கொடுத்துருங்க உணவுக்கிடையே தின்பண்டங்கள் ஏதாவது கொடுக்குறாங்கன்னா கொடுக்குறாங்கன்னு போடுங்க இல்லைனா இல்லைன்னு போட்டுருங்க ஓகேங்களா இங்கே கொடுக்குறாங்க அதனால் ஆம் போட்டிருக்குறோம் ஓகேங்களா வயது கேட்டா வழங்கக்கூடிய தடுப்பூசியோட விவரங்கள் பற்றி அட்டையை பார்த்து சரியாக போட்டிருக்காங்கன்னா இங்கே ஆம் கொடுத்துருங்க கொடுத்துட்டே இங்கே அடுத்தது கொடுத்துருங்க ஓகேங்களா அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூளை வள மூளை வளர்ச்சியின் விவரங்கள் இருக்கும் இங்கே ஒரு இடத்துலேருந்து வேறு இடத்துக்கு குழந்தையின் தவழ்ந்து செல்கிறதான்னு கேட்குது ஸோ அந்த குழந்தை வந்து அந்த ஏஜ் குரூப்புக்கு அந்த வே ஆக்டிவிட்டி பண்ணணும் ஸோ அப்படி பண்ணுச்சுன்னா இந்த இதெல்லாம் ஆம் கொடுத்துருங்க குழந்தை சிறு பொருளை பெருவிரல் மற்றும் ஆள்காட்டி விரலால் எடுக்க முடிகிறதா குழந்தை ஒரு கையால் ஒரு பொருள் எடுக்குதா அப்படிங்கிறத கேட்குறாங்க ஸோ எடுத்தாங்கன்னா இங்கே எடுக்குதுங்க அதை பா எடுக்குதுங்க அப்படின்னா யாம் கொடுத்துங்க குழந்தை ஒரு அர்த்தமுள்ள வார்த்தையை தெளிவாக சொல்கிறதான்னு கேட்குறாங்க ஸோ எதாவது நம்ம குழந்த வந்து தெளிவாக பேசுதாங்கிற மாதிரி கேட்குறாங்க ஸோ அது பேசுனா குழந்த அந்த வகையை பேசுகிறாங்க அப்படின்னா யாம் கொடுத்துருங்க குழந்தையால் டாட்டா காட்டுவது கையாட்டுவது முத்தமிடுவது போன்ற செயல்களை செய்ய முடிகிறதா ஸோ குழந்தையோட ஆக்டிவிட்டி கை காட்டுறது நம்ம தாட்டா காட்டுறது இதெல்லாம் குழந்தை பண்ணுதான்னு கேட்குறாங்க பண்ணுற மாதிரி இருந்தால் யாம் கொடுத்துருங்க குழந்தையால் கண்ணாமூச்சி விளையாட முடிகிறதா ஸோ இந்த கண்ணாமூச்சிங்கிறது வந்து நம்ம ரெகுலராக ஆக்டிவிட்டி கிடையாதுங்க இதில் வந்து கண்ணை வந்து நல்லா சிமிட்டி பார்க்குதாங்கிறது தான் அர்த்தம் ஸோ ஏதாவது பார்க்குற மாதிரி இருந்தால் நிறைய பேர் இதை தப்பான அர்த்தமாக புரிஞ்சிக்கிறாங்க கண்ணாமூச்சின்னா கண் கட்டி விளையாட்டா அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிறாங்க அப்படி கிடையாதுங்க இது வந்து கண்ணை நல்லா சிமிட்டி பார்க்குதா அப்படிங்கிறத அதோட அந்த அர்த்தம் தாங்க இதில் இங்கே பாருங்க இங்கே ஆமுன்னு போட்டிங்கன்னா மூளை வளர்ச்சி இந்த குழந்தை கண் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா ஒரு சில குழந்தைக்கு அந்த மாதிரி ஆக்டிவிட்டி பண்ணலாம் இல்லைன்னு கொடுத்தீங்கன்னா இப்ப பாருங்க அருகில் உள்ள குழந்தையை அருகில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கவும் கேட்கும் ஸோ இந்த கண்ணாமூச்சி விளையாட்டுங்கிறது கண் கட்டி விளையாடுறதில்லை இல்லைங்க குழந்தைக்கு இந்த கண்ணை நல்லா சிமிட்டி தான் இங்கே அர்த்தம் ஸோ அதை வந்து நம்ம கேர்ஃபுல்லாக இங்கே புரிஞ்சிக்கணும் நீங்களா புரிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள் நம்ம பதிவு பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் மூளை வளர்ச்சியின் நிலை இயல்புன்னு கொடுத்துட்டாங்க ஸோ அடுத்து இங்கே கொடுத்துடலாம் அடுத்து கொடுத்தோம்னா மருத்துவ விவரங்கள் கடந்த மூணு மாதங்களுக்கு வயிற்றுப்போக்கு ஏற்பட்டுதான்னு கேட்குறாங்க இந்த வயிற்றுப்போக்கு ஏற்பட்டுதானா ஆம் கொடுங்க இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க இந்த குழந்தைக்கு நம்ம ஓஎர்எஸ் பாக்கெட் எப்படி யூஸ் பண்ணுங்கிற செயல்முறை விளக்கம் கொடுத்துருந்தோம்னா ஆம் போடுங்க இந்த குழந்தைக்கு ஃபோலிக் சிறப்பை ப சிறப்பை சிறப்பை பற்றி நம்ம ஏதாவது தா கொடு கொ அதாவது தகவல் அதுக்கு உண்டான திரவத்தை நம்ம கொடுத்துருந்தோம் அப்படின்னா இங்கே ஆம் போட்டுருங்க இல்லைன்னா இல்லைன்னு போடுங்க ஓகேங்களா இங்கே அடுத்தது கொடுத்துருங்க அடுத்தது கொடுத்தீங்கன்னா எப்படின்னு சொல்கிற மாதிரி தாங்க எல்லா விஷயத்துலையும் இந்த ஹைட் வெயிட்டுங்கிறது காமன் தாங்க ஸோ இந்த இடத்துல நீங்கள் பதிவு பண்ணிந்தீங்கன்னா இங்கே ஹைட் வெயிட் வரும் இல்லைன்னா ஒரு சிலருக்கு ஜீரோ ஜீரோன்னு தான் காட்டும் நம்ம தான் போய் ஹைட் வெயிட் அப்டேட் பண்ணணும் ஸோ இந்த சென்டரில் இவங்க எல்லாருமே இந்த குழந்தைக்கு நம்ம ஹைட் வெயிட் அப்டேட் பண்ணியிருக்கிறதுனால இங்கே வந்து இங்கே நமக்கு இங்கே ஷோ ஆகுது நம்ம அடுத்ததை கொடுத்துருவோம் அடுத்ததை கொடுத்தோம்னா நம்ம பார்த்திங்கன்னா ஆலோசனை மற்றும் விழிப்புணர்வுங்கிறதுக்கு நம்ம உள்ளே வரோம் ஸோ இதில் வந்து எல்லாத்துக்கும் ஒரு சில கேள்விகள் வந்து நமக்கு வந்து அந்த ஏஜ் குரூப் தகுந்த மாதிரி மாறி மாறி இருக்கும் ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிமோனியா பற்றி ஃபஸ்ட்டு விழிப்புணர்வு கேட்டாங்க ஸோ அதனால் நிம் நிமோனியாவுக்கு வந்து நிமோனியா வந்து சுவாசக்கொலர் அதை பற்றி நம்ம விழிப்புணர்வு கொடுத்துருக்குறோம் அதனால் இங்கே ஆம் பதிவு பண்ணியிருக்கோம் வயிற்றுப்போக்கு பற்றிய விழிப்புணர்வு கொடுத்துரு கொடுத்து கொடுத்துருந்தோம்னா அதுக்கு இங்கே எஸ் கொடுங்க ஆம் கொடுங்க ஓகேங்களா அடுத்து தடுப்பூசி தொடர்பான விவரங்களை வந்து நமக்கு கரெக்டாக கொடுத்துருந்தோம்னா இங்கே ஆம் கொடுத்துருங்க இடைப்பட்ட காலத்தில் ஏதாவது நோய்க்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாரான்னு கேட்குறாங்க அனுமதிக்கப்பட்டிருந்ததுன்னா இங்கே ஆம் கொடுங்க இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க ஓகேங்களா ஸோ அது அது வந்து அனுமதிக்கப்பட்டிருந்தால் மட்டும் கொடுங்க இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க ஓகேங்களா இந்த குழந்தை அனுமதிக்கப்படலை அதனால் நான் இல்லைன்னு கொடுத்துட்றேன் அடுத்தது பாருங்கள் கீழே அதாவது ஸ்பெஷல் நியூ பார்ன் கேர் யூனிட்டில் வந்து குழந்தை அனுமதிக்கப்பட்டு தான் கேட்குது இங்கே ஆம் கொடுத்தா ஆஸ்பிஷியல் ரெகுலராக சொல்கிறதாங்க அட்மிட் டேட்டும் டிஸ்சார்ஜ் டேட்டும் கேட்கும் ஸோ நம்ம அந்த குழந்தைக்கு அட்மிட் பண்ணியிருந்தால் மட்டும் இந்த ஆப்ஷனுக்குள்ளே வரணும் இல்லைன்னா நம்ம இங்கே இல்லைன்னு போட்டுருவோம் இல்லைன்னு பதிவு பண்ணதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் அடுத்தது சமர்ப்பிக்கோன்னு இருக்குது பார்த்திங்களா இந்த சமர்ப்பிக்கிறத கொடுத்துருங்க உங்களுக்கு வெற்றிகரமாக வெற்றி அதாவது குழந்தையின் ஹெச்விசி நான்காம் வருகை சேமிக்கப்பட்டதுன்னு இருக்கும் ஸோ இந்த சேமிக்கப்பட்டது சரின்னு கொடுத்ததுக்கப்புறம் இந்த நான்காவது வருகை முந்நூற்றி அறுபது நாட்களுக்கு மே மேலே பாருங்கள் சமர்ப்பிக்கப்பட்ட தேதியின்னு நமக்கு வரும் ஸோ இந்த இப்படி தாங்க சமர்ப்பிக்கிற தேதி வந்து என்னைக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருக்குங்கிறது இந்த தேதிங்க வந்து நமக்கு ரெ ரிஃப்ளெக்ஷன் ஆயிரும் ஓகேங்களா ஸோ தாங்க நமக்கு இந்த ஹெச்பிஒய் ஒய்சி ஆப்ஷனை டிஎன் ஐசிடிஸில் பதிவு பண்ணோம் ஸோ இதில் ஏதாவது உங்களுக்கு எதாவது டவுட் இருந்துதுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள் தேங்க்யூ